வனாந்தர தேசம் ஒன்றில் குரு ஒருவர் ஆசிரமம் அமைச்சு வாழ்ந்து வந்தாராம். அவர்களுக்கு மொத்தம் 10 சீடர்கள் இருந்தார்களாம். அதில் கர்ணங்கிற ஒரு சீடனுக்கு மட்டும் பேசுதுன்னா ரொம்ப பிடிக்குமா. அவன் பிறர் பேசுவதற்காகவோ மற்றவங்களை குறை சொல்கிறதற்காகவுமே தன்னை மதிப்பு அதிகமாக இருக்கணுங்கிறதுக்காகவே பேசிக்கிட்டே இருப்பானாம். இந்த கர்ணன் செல்வமும் செழிப்பும் உடன் இருக்க ஒரு குடும்பத்தை சேர்ந்தவனாம். இந்த துறவு வாழ்க்கையில் ஏதோ ஒன்று இருக்குது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குருக்கிட்ட வந்து சீடனாக சேர்ந்தானாம். அவனுக்கு தம் மனசில் எப்பவுமே நம்ம உயர்ந்தவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குமா. ஒரு நாள் குரு தன் 10 சீடர்களையும் அழைச்சி அவர்கிட்ட ஒரு போட்டி சொன்னாங்களாம். அந்த போட்டி என்னென்னா, உங்களுக்குள்ள ஒரு கடுமையான ஒரு உறுதிமொழி எடுத்து அதை நீங்கள் 30 நாள் வரைக்கும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட மற்ற சீடர்கள் எல்லாமே அந்த உறுதிமொழி வந்து பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கர்ணனுக்கு ஒரு எண்ணம், மற்ற சீடர்களை விட நம்ம தானே பெரியவன், நம்ம தானே சிறந்தவன் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ளே இருந்திருக்கு. உறுதிமொழி எதுவாக இருந்தாலும் நமக்கு அது எளிமையாக தான் இருக்கும். நம்ம போய் குரு கிட்ட கேட்டு குரு என்ன சொல்கிறாரோ அதையே நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரு கிட்ட போனாராம். குரு கிட்ட சென்று இந்த கண்ணன் வந்து சொன்னாராம். குரு வந்து சிரித்தவரை, சரி உனக்கு நான் ஒரு உறுதிமொழி தரேன், அதை நீ வந்து 30 நாள் வரை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்தாராம். அது என்னன்னா, நீ வந்து 30 நாளைக்கு வந்து யார்கிட்டையும் பேசக்கூடாது, மௌனமாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இவ்வளோதானா, இது எனக்கு ரொம்ப ஈஸி, நான் இதை வந்து 30 நாள் கடைபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டாராம். ஃபர்ஸ்ட் நாள் அவன் பேசாமல் இருந்ததுனால அவனுக்கு பெருசாக எதுவும் தெரியல. ரெண்டாவது நாள் அவனுடைய நண்பர்கள்லாம் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவனுக்கு வந்து ஆசையாக இருந்தது. நான் அவனால் கட்டுப்படுத்த முடியல, பேசாமல் அவனால் இருக்க முடியல. அதனால் குருக்கிட்ட போய், இது என்னால் நான் பேசாமல் இருக்க முடியல, நான் இது வந்து இதோட ஸ்டாப் பண்ணிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு குருவும் சிரிச்சுக்கிட்டே, உன்னால் முடியாதுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் முயற்சி செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம். அவர் சிரிச்சுட்டே சொன்னதுனால இவருக்கு வந்து அது கோவம் வந்துருச்சாம். இல்லை நான் திரும்பவும் அதை வந்து நான் கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாராம். வீட்டுக்கு போயும் கர்ணன் யார் கூடயும் பேசலையா, அமைதியாகவே இருந்தானாம். மற்ற சீடர்கள்லாம் பார்த்துட்டு கர்ணன் அமைதியாக இருக்க மாட்டேன்னு இவ்வளோ அமைதியாக இருக்கானே, ஆச்சரியமாக இருக்கேன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்களாம். கர்ணன் அமைதியாக இருந்தாலும் அவருடைய மனசுக்குள்ளே வந்து சிந்தனைகள்லாம் நிறைய எழுந்துக்கிட்டே இருந்ததுதான். அதனால் குருவிக்கிட்ட போய் நான் அமைதியாக இருந்தாலும் என்னுடைய மனித அளவில் அது அமைதியாக இல்லை, சிந்தனைகள் எழுந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு நான் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இங்கே வந்து நீ அமைதியாக இருக்க முடியாது, நீ காட்டுக்குள்ளே சென்று அங்கே அமைதியாக இரு, அங்கே தான் உன்னால் வந்து மனதளவிலே அமைதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். கர்ணன் காட்டுக்குள்ளே போய் 30 நாளுக்கு மேலே ஆகியும் திரும்பி இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு மற்ற சீடர்கள்லாம் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. ஒருவேளை விலங்கு ஏதாவது கடிச்சு கொண்டு இருக்குமோ அப்படின்னு சொல்லி குரு கிட்ட போய் சொன்னாங்களாம். அதுக்கு குரு வந்து பயப்படாதீங்க, அவங்க கரெக்டான டைமுக்கு இங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லி குரு சொல்லியிருக்காரு. ஒரு நாள் கர்ணன் காட்டுக்குள்ள இருந்து ஆசிரமத்துக்கு வந்தான். அதை பார்த்த சீடர்கள், என்ன இவ்வளோ அமைதியாக கர்ணன் இருக்கான், அவனோட உடலில் மட்டும் இல்லை அவனுடைய கண்ணிலையும் ரொம்ப அமைதி தெரியுது அப்படின்னு சொல்லி பேசினாங்களாம். நீ எப்படி கர்ணா இப்படி மாறின அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, எழுதக்கூடிய சிந்தனைகள்லாம் வந்து கட்டுப்படுத்தினேன், கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்கிற முயற்சி செய்தேன், அதனால தான் என்னால் இவ்வளோ அமைதியாக இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி கர்ணன் சொன்னாங்களாம். சொல்லிட்டு திரும்பவும் அவர் காட்டுக்கே சென்றுட்டாங்களாம்.